சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மூர்க்கத்தனமாக பிடித்து செல்லும் இஸ்ரேல் துடிக்கும் காசா மக்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகளால் பாரிய தடுப்பு காவல்கள், இராணுவ தாக்குதல்கள் மற்றும் கொலைகள் அதிகரித்துள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான நப்லஸ் அருகே டெய்ர் செராப் சோதனை சாவடி வழியாக சென்ற இஸ்ரேலிய வீரர்கள் குறைந்தது ஏழு பாலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஏறக்குறைய பதினான்கு மாத காலப்போருக்கு பிறகு பெரும் உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டு பாலஸ்தீனியர்கள் மோதலால் அழிக்கப்பட்டு காசா பகுதியில் ரொட்டிக்காக நீண்ட தூரம் அலைந்து திரிகின்றனர். ஒவ்வொரு காலையிலும் பாலஸ்தீனிய பிரதேசத்தில் திறக்கப்பட்டுள்ள சில பேக்கரிகளுக்கு வெளியே மக்கள் கூட்டம் உருவாகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவிற்குள் நுழைந்த நூற்றி இருபத்தி இரண்டு ட்ரக்குகள் இஸ்ரேல் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரெஸ் காசாவில் மாபெரும் மனிதாபிமான தேவைகளுக்கு இடையே இஸ்ரேலால் உதவி மூர்க்கத்தனமாக தடுக்கப்படுகிறது என்று டுவிட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன சிவில் விவகாரங்களுக்கு பொறுப்பான இஸ்ரேலிய ராணுவ அமைப்பு மனிதாபிமான உதவிகளை ஏற்றி சென்று நூற்றி இருபத்தி இரண்டு ட்ரக்குகள் நேற்று காசா பகுதிக்குள் நுழைந்ததாக கூறுகிறது. பிரதேசங்களில் அரசாங்க நடவடிக்கைகளின் ஒருங்கிணைப்பாளர் ஏழு டேங்கர் எரிபொருள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் ஐம்பது ட்ரக்குகள் என்கிளேவின் வடக்கு பகுதிக்குள் நுழைந்ததாகவும் தெரிவித்தார். காசாவின் முற்றுகையிடப்பட்டு மற்றும் இடம்பெயர்ந்த மக்களை ஆதரிப்பதற்கு அவசியமானதாக கருதப்படும் புள்ளி விவரங்களை விட இந்த எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். காங்கோவில் பரவும் மர்ம நோய் நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காங்கோவில் பேர் அறியப்படாத மர்ம நோய் ஒன்று பரவி வருகின்ற நிலையில் கடந்த பத்து நாட்களுக்குள் நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி, சளி, உடல்வலி போன்ற அறிகுறிகள் இருப்பதாக காங்கோவில் உள்ள குவாங்கோ மாகாணத்தின் துணை ஆளுநரான ட்ரெமிசாகி மற்றும் மாகாண சுகாதார அமைச்சர் அப்பல் லினேர் ஜும்பா ஆகியோர் தெரிவித்துள்ளனர். மேலும் இருநூறுக்கும் அதிகமானோர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அவர்களின் இரத்த மாதிரிகளை சேகரித்து நோயை அடையாளம் காண பகுப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நமீபியா நாட்டின் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற நிலையில் இந்த தேர்தலில் தென்மேற்கு ஆப்பிரிக்காவின் மக்கள் அமைப்பு கட்சி சார்பில் போட்டியிட்டு துணை ஜனாதிபதி நெடும்போ நந்தி தைத்வா ஐம்பத்தி ஏழு தசம் மூன்று வீத வாக்குகளை பெற்று அபார வெற்றி பெற்றுள்ளார். இந்த வெற்றியின் மூலம் நமீபியாவின் ஜனாதிபதியாக பதவியேற்கும் முதல் பெண் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். அதேபோல் ஆப்பிரிக்க கண்டத்தின் இரண்டாவது பெண் ஜனாதிபதி என்ற பெருமையையும் அவர் பெற்றுள்ளார்.
கனடாவில் பனிப்பொழிவு தொடர்பில் பயண எச்சரிக்கை விடுப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் பயண எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலை வேளையிலும் மாலை வேளையிலும் போக்குவரத்து செய்ய முடியாத அளவிற்கு பனிப்பொழிவு ஏற்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் கனேடிய சுற்றாடல் திணைக்களம் கருத்து தெரிவிக்கையில் தாழமுக்க நிலை காரணமாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வாகனங்களில் போக்குவரத்து செய்வதும் சிரமமாக இருக்கும் எனவும் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணம் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதைகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படும் எனவும் மெதுவாக வாகனங்களை செலுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. டொரண்டோ, ஜோர்க் பில் மற்றும் வடக்கு நயகரா பிராந்தியங்களில் கூடுதலாக இந்த நிலைமையை அவதானிக்க முடியும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மாலை வேளையில் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று வானிலை ஆய்வாளர் நடாஷா ரமேஷாஜி தெரிவித்துள்ளார். மலேசியாவின் கிழக்கு கடற்கரை பகுதியில் கடந்த ஆறு மாதங்களில் பெய்த மழையை விட அதிக அளவு மழை கடந்த ஐந்து நாட்களில் கொட்டி தீர்த்துள்ளது. கனமழை காரணமாக மலேசியாவின் கிளந்தான், திரங்கான் உள்ளிட்ட மாகாணங்களில் உள்ள பல்வேறு இடங்களில் மோசமான வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. கனமழையால் மலேசியாவின் உள்கட்டமைப்பில் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய சுமார் இருநூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் டாலர் செலவாகும் என்று மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். தெற்கு தாய்லாந்திலும் கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளில் சிக்கி மலேசியா மற்றும் தெற்கு தாய்லாந்தில் இதுவரை சுமார் முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அரசு சார்பில் ஏற்படுத்தப்பட்டு நானூற்றி தொன்னூற்றி ஒரு நிவாரண முகாம்களில் சுமார் முப்பத்தி நான்கு ஆயிரம் பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மலேசிய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நள்ளிரவில் பூமி மீது மோதிய விண்கல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சூரிய மண்டலத்தில் சிறுகோள்கள் என்று அழைக்கப்படும் விண்கற்கள் சுற்றி வருகின்றன. இந்த நிலையில் விண்கல் ஒன்று நேற்று புவிவட்ட பாதைக்குள் வந்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். எழுபது சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட இந்த விண்கல் நள்ளிரவு வளிமண்டலத்திற்குள் நுழையலாம் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ள நிலையில் நேற்றைய தினம் புவிவட்ட பாதைக்குள் விழுந்துள்ளன. அதிர்ஷ்டவசமாக விண்கல்லின் அளவு மற்றும் அது விழுந்த இடம் காரணமாக பெரிய சேதம் எதுவும் ஏற்படவில்லை. இந்த விண்கல் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் ஒரு தீப்பந்து போல காட்சியளித்துவிட்டு சென்றுவிடும் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கான புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்திலிருந்து நியூசிலாந்து அணி ஐந்தாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இரு அணிகளும் மூன்று ஓவர்களை வீச அதிக நேரம் எடுத்துக் கொண்டதால் மூன்று புள்ளிகள் குறைக்கப்பட்டன. இந்த நிலையில் மூன்று புள்ளிகளை இழந்த நியூசிலாந்து அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டிக்கு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.